ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம். 2024 இந்த ஒரு கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள இந்த ஒரு இலையை உங்களோட மணி பர்ஸில் வைக்கிறது மூலயமா பணம் கையில் தாறுமாறாக புரளும். அது என்ன இலை, அதை எந்த நேரத்தில் எப்படி வைக்கணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன இலையை எந்த நேரத்தில் எப்படி வைக்கணும் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மாதம். அதுலேயும் தெய்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்த ஒரு மாதம். தமிழ் மாதங்களில் 8வது மாதமாக வரக்கூடிய இந்த ஒரு கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களோட பண தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காகவும் பொருளாதார பிரச்சனையை மேம்படுத்திக்கிறதுக்காகவும் என்ன பரிகாரம் செய்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். குறிப்பாக பண தடை நீங்கணும், கடன் பிரச்சனை காணாமல் போகணும், சுபகாரிய தடைகள் நீங்கணும்னு சொல்லி எக்கச்சக்கமான வேண்டுதல்கள் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதல் எல்லாத்துக்கும் இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதால அது எல்லாத்தையும் நீங்கள் பூர்த்தி பண்ணிக்க முடியும். மற்ற மாதங்களில் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறதுக்கும் இந்த மாதத்தில், அதுவும் கார்த்திகை மாதத்தில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அடிமுடி தெரியாத அண்ணாமலையார் ஜோதி ஸ்வரூபமாக திருவண்ணாமலையில் காட்சி கொடுத்ததும் இந்த ஒரு மாதம்தான். இந்த கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காம ஈசன் சிவபெருமானுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான வழிபாட்டுக்கும் நல்ல பலன் கிடைக்கும். இப்போ கார்த்திகை ஒரு 13 தேதி கடந்து வந்துட்டோம். மீதி இருக்கக்கூடிய நாட்களில் வாரத்தில் ஒரு 2 முறை 3 முறையாவது சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. அதே நேரம் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் வீடு முழுக்க தீபம் ஏற்றி உங்கள் வீடை பிரகாசமாக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. கார்த்திகை மாதத்தில் எல்லா நாட்களும் உங்கள் வீட்டோட பூஜை அறை, சமையல் அறை, வீட்டோட நிலைவாசல்னு சொல்லி எங்கெல்லாம் அகல் தீபம் ஏற்றி பிரகாசமாக வச்சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரகாசமாக வச்சுருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு வீட்டை பிரகாசமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகமாகும். இது போக இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரம் இருக்குல்ல, இந்த பரிகாரத்தை இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ள என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பணம் அப்படிங்கிறது ஒருத்தரோட கையில் நிலையாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நாம் சில விஷயங்களை பண்ணணும். அப்படி நம்ம என்ன தான் இழுத்து பிடிச்சாலும் அது நிலையாக நிற்கக்கூடிய விஷயம் கிடையாது. இன்றைக்கி உங்கள் கையில் பணம் இருந்தால் நாளைக்கு வேற ஒருத்தவங்க கையில் பணம் இருக்கும். கைக்கு கை பணம் மாறுறதால நம்மக்கிட்ட பணம் நிரந்தரமாக தங்காமல் போகிறதும் உண்டு. பணம் எந்த இடத்துலலாம் வைக்கிறீங்களோ அந்த இடத்த எல்லாத்தையும் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, பராமரிக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு ஆண்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க பயன்படுத்தக்கூடிய மணி பர்ஸ், பெண்களாக இருக்கிற பட்சத்தில் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஹேண்ட்பேக் இல்லை ஹேண்ட் மணி பர்ஸ், எதுவாக இருந்தாலும் சரி, அப்படி பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நாம் சரியாக பராமரிக்கணும், சரியாக வழி நடத்தணும். அதுக்கு தான் இப்போ நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு இலையை கார்த்திகை மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மணி பர்ஸ், ஹேண்ட்பேக் இது மாதிரி இடத்துல நீங்கள் வைக்கிறதால கட்டாயம் உங்கள் கையிலையும் பணம் தாறுமாறாக புரளும். சரி, அது என்ன இலை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். இது வேற ஒன்றும் இல்லை, எல்லார் வீடுகள்லையும் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய சமையலுக்கு தினமும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இலை தான். அதுதான் புதினா இலை. இப்போ வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக 3 இலை எடுத்துருக்குறோம். நீங்கள் உங்கள் மணி பர்ஸில் வைக்கிறதுக்காக ஒரே ஒரு இலை பயன்படுத்தினா கூட போதும். ஆனால் அதை வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு இன்றைய தினம் அமாவாசை, அதாவது நவம்பர் 30 அமாவாசை. அதுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு 15 நாட்கள் இருக்குல்ல, இது எல்லாமே வளர்பிறை நாட்கள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் வளர்ந்துக்கிட்டே போகக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள். இந்த ஒரு வளர்பிறை நாட்களில் என்றைக்காவது ஒரு நாளை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மாலை சரியாக ஒரு 6-7 மணிக்கு மேலே வீட்டில் எப்பவும் போல் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சின்னதாக ஒரு தட்டில் நீங்கள் உங்களுக்கு எத்தனை இலைகள் தேவைப்படுதோ, இப்போ குடும்பத்தில் ஒரு 5-6 நபர்கள் இருக்காங்கன்னா அந்த 5-6 நபர்களுக்கும் மணி பர்ஸில் ஒரு இலை வைக்கணும்னா 5 இலை எடுத்துக்கலாம். கழுவி சுத்தப்படுத்தி பூஜை அறையில் வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு முக்கியமாக ஒரு நபரை வேண்டணும். அவர் யாருன்னா அவர் தான் குபேர பகவான். குபேர பகவான் அப்படிங்கிறவர் தான் நமக்கான செல்வத்தை, தன தானியத்தை, பணம் காசை வாரி வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபர். இந்த இடத்துல நாம் ஏன் புதினாவை பயன்படுத்துகிறோன்னா, புதினா அப்படிங்கிறது ஒரு ஆக்ரோஷ்ண மூலிகை. இந்த புதினா இலை இருக்கு இல்லையா, இது பணவசியம் ஜனவசியம் ரெண்டுத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் இது பச்சை நிறம். பச்சை நிறம் அப்படிங்கிறது குபேரருக்கு ரொம்ப உகந்தது. கடைகளில், அதுவும் இந்த தேவஸ்தான கடைகளில், ஆன்மீக சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கக்கூடிய கடைகளில் குபேர குங்குமம்னு கேட்டால் அவங்க பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமம் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் கைகளில் குபேர கயிறு கட்டிப்பாங்க. பச்சை நிற கயிறு எல்லாமே குபேரர் அம்சம் இருக்கக்கூடிய ஒரு கயிறு தான். அப்பேற்பட்ட குபேரர் அம்சம் பொருந்திய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு புதினா இலை இருக்குல்ல, இது உங்களுக்கு தேவையான பணத்தை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இலை, அற்புதமான ஒரு மூலிகை. வீட்டோட பூஜை அறையில் பூஜை பண்ணிட்டு சின்னதாக ஒரு தட்டில் உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வம், குபேர பகவான் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு இரவு சரியாக ஒரு 8 மணிலேருந்து 9 மணி, இந்த ஒரு மணி நேரம் இருக்கு பாருங்க. இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பூஜையில் தயார் செஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த ஒரு புதினா இலையை மணி பர்ஸில் வச்சுக்கலாம். அது அப்படியே வெறுமனா வச்சாலும் சரி, இல்லை ஏற்கனவே அதில் பணம் இருக்குது, இல்லை இந்த புதினாவோட கரை பற்ற போது அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தால் தாராளமாக சின்னதாக ஒரு கவர்லேயோ ஒரு பேப்பர்லேயோ மடித்து கூட அந்த புதினாவை நீங்கள் ஹேண்ட்பேக் மணி பர்ஸில் வச்சிடலாம். வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணம் வீண் விரயம் வீண் செலவு ஆகாது. சரி, இந்த இலையை நாங்கள் மணி பர்ஸில் வச்சுட்டோம், பணம் தானாக வந்துடுமா? இந்த இலை வைக்கிறதுக்கான நோக்கம் அது இல்லை. உதாரணத்துக்கு உங்கள் மணி பர்ஸில் ஒரு 1000 ரூபாய் பணம் இருக்குது. காலையிலேருந்து இரவு வரைக்கும் எந்த விதமான செலவும் இல்லைன்னு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. ஒரு 1000 ரூபாய் மிச்சமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் எதிர்பாராத விதமாக ஒரு செலவு வரும். உங்களே எதிர்பார்க்காம ஒரு செலவு வரும். வீண் விரயம் வீண் செலவாகும். அப்போ அந்த 1000 ரூபாயிலேருந்து ஒரு 500 ரூபாய் குறையும். அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சறுக்கல் ஏற்படும். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் தகர்த்து எரியக்கூடியது தான் இந்த ஒரு பரிகாரம். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு மாதம். மாதத்தில் ஒரு முறை கார்த்திகை விரதம் வருதுல்ல, கிருத்திகை நட்சத்திரம், அந்த ஒரு நாள் நீங்கள் முருகப்பெருமானை வணங்கினா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாட்களும் கிடைக்கும். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பல தெய்வங்களுக்குரிய இந்த ஒரு கார்த்திகை மாதத்தில் குபேரருக்கு உகந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு புதினா இலையை மணி பர்ஸில் நீங்கள் பூஜையில் வச்சு பூஜை பண்ணிட்டு வைக்கும்போது பணத்தை உங்கள் பக்கம் வசியம் பண்ணி ஈர்க்கக்கூடிய, பணத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய சக்தி உங்கள் மணி பர்ஸுக்கு வந்துடும். இந்த இலையை மணி பர்ஸில் வச்சுட்டா அதுக்கப்புறம் எப்போ அதை மாற்றணும்? குறைந்தது ஒரு வாரம் இல்லை ஒரு 10 நாட்கள் பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த அமாவாசை தேதி வைக்கிறீங்கன்னா அடுத்த பௌர்ணமி வருதுல்ல, 15 நாட்களுக்கு அப்புறமா, அன்றைக்கு கூட இந்த இலையை எப்படி தயார் செஞ்சு வச்சிங்களோ அதே மாதிரி புதினா இலையை மறுபடியும் மணி பர்ஸில் வச்சுக்கோங்க. பழைய இலையை நீங்கள் தூக்கி போட்டுடலாம். மணி பர்ஸில் இந்த இலையை தயார் செஞ்சு வைக்கும்போது நீங்கள் குளிச்சிருக்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. காலையில் குளிச்சிருந்தா கூட மாலை பூஜை பண்ணும்போது வைக்கலாம். ஆனால் அடுத்த முறை இலையை மாற்றும் போது கட்டாயம் குளிச்சுட்டு, இல்லை அன்றைய தினம் குளிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் மாற்றிக்கோங்க. சுத்தமத்தம் இல்லாமல் பூஜை அறையில் இந்த புதினா இலையை வச்சுட்டு நீங்கள் மணி பர்ஸில் வைக்க வேணாம். முயற்சி பண்ணுங்க. இந்த ஒரு கார்த்திகை மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ maha periyava சரணம்.